அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் அக்டோபர் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் திருநாள், பூராட நட்சத்திரம், தனுசு ராசி. அதாவது காலையில் எட்டு மணி நாலு நிமிஷம் வரைக்கும் பூராடம், அதுக்கப்புறம் உத்திராடம். நவமி திதி இன்னைக்கு காலையில் ஏழு மணி வரைக்கும் இருக்குது, அதுக்கப்புறம் தசமி. ஸோ ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், அதுலேயுமே ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சுப விரயங்கள் சற்று அதிகமாக ஆகும். அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் ஆகாது. சிம்பிளாக சொல்யூஷன் சொல்லணும்னா காலையிலேயே பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அனைவருக்கும் GAJAKESARI Stellar Astrology குடும்பம் சார்ந்தது எல்லாருக்குமே என்னுடைய மகிழ்ச்சியான சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா இருக்கணும், நல்ல செல்வ செழிப்போட நல்ல படிப்பு, வித்யா லக்ஷ்மி கட்டாட்சம் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்றும், நிறைய வண்டி வாகனங்கள் வாங்கணும், நிறைய தொழில் அபிவிருத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் சங்கல்பம் பண்ணிக்கிறேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. சரஸ்வதி பூஜை இருக்குது அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா சரஸ்வதிங்கிறது வித்யா கொடுக்கக்கூடிய ஒரு அம்மன்.
ஒரு மகாலட்சுமி ஸ்வரூபம். ஸோ வந்து எல்லா புஸ்தகம் எதெல்லாம் முக்கியமோ அந்த புஸ்தகம்லாம் எடுத்து வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், சரஸ்வதியை வழிபாடு செய்வது, நைவேத்தியம் செய்வது, மகாலட்சுமி சோட்டசோபச்சார பூஜை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கான விதானங்கள்லாம் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாயங்காலத்துக்கு அப்புறம் வந்து ஆயுத பூஜை கண்டிப்பாக பெரிய அளவுக்கு சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்குது. அதாவது அந்த பூஜை விதானங்கள் ஒரு ஒரு இதில் மாறும். அதாவது ஒரு சில பேர் வந்து டோட்டலாக சுத்தமாக தொடச்சி வெறும் பூஜையை போட்டு போயிடுவாங்க. ஒரு சில பேர் நைவேத்தியம் கொடுத்து எல்லாருக்குமே வந்து யார் யாரெல்லாம் வேலை செய்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் வந்து கொடுத்து பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. ஸோ ஆயுத பூஜையும் சரி, சரஸ்வதி பூஜையும் சரி, சேஃபாக கொண்டாடுங்க, சந்தோஷமாக இருங்க, ஆனால் கொண்டாடுங்க, அவ்வளோதான் விஷயம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா வெற்றியை வாங்கக்கூடிய, வெற்றியில் திகழக்கூடிய வாய்ப்புகள் யாருக்குன்னு சொன்னால் மெயினாக வந்து துலாத்துக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனுசுக்கு, அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு, அதுக்கப்புறம் கும்பத்துக்கு, அதுக்கப்புறம் மேஷத்துக்கு நல்லாயிருக்கு. ஸோ இன்றைய நாள் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னோன்னா கண்டிப்பாக Kanni யும் சரி, மீனமும் சரி, ரிஷபமும் சரி சற்று கவனமாக இருக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எடுத்த காரியங்களில் ஒரு வேகம் இருக்கும். எல்லா காரியத்தையும் சந்தோஷமாக இருக்கும். ஃபேமிலியில் நிறைய நண்பர்கள் வருவாங்க, அன்பர்கள் வருவாங்க. வீடு அப்படியே கொண்டாட்டமாக பயங்கர சந்தோஷமாக ஆனந்தமாக இருப்பீங்க. கன்ஃபியூஷன் நிறையா இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கன்ஃபியூஸ் ஆகுறது, தெரியாமல் செய்யக்கூடிய தப்புகள், நம்ம கவனத்துக்கு வராத விஷயங்கள், இதெல்லாம் நடக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருக்கிறது தான் நல்லது. பெரிய அளவுக்கு நெகட்டிவிட்டி சுத்தமாக சரியில்லை அப்படின்னா சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் கண்டிப்பாக வெற்றி அடையும். ஆனால் சின்ன சின்ன தடை, சின்ன சின்ன தாமதம், உடல்நிலைகளில் சற்று குறைபாடு, சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து போகும், அவ்வளோதான். ரொம்ப மோசம்னு சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. மெயினாக இன்றைய நாள் வந்து சரஸ்வதியை வழிபாடு செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமினி சித்தர் பவதுமே சதா அப்படின்னு சொல்லி மனசார நீங்கள் சரஸ்வதியை வழிபாடு செய்யும் பொழுது நிறையா குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா வரும். ஏதாவது தடைகள் இருந்தால் நிவர்த்தி ஆகும். நல்ல டீச்சர் கிடைப்பாங்க, நல்ல ஸ்கூல் கிடைக்கும். அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பிங்க் கலர் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருப்பீங்க.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் அபாரமான வெற்றி, மிகப்பெரிய சந்தோஷம், நிறைய மக்கள் தொடர்பு ஏற்படுவது, தான தர்மங்கள் செய்வது, கோவில்களுக்கு செல்வது, இன்பமான சுற்றுலா சென்று வருவது, ஃபேமிலியை பார்க்கறதுக்கு ரொம்ப தூரமாக போயிட்டு வர்றதுங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய ஏற்றங்களும் பொன்னான வாய்ப்புகளும் தேடி வரும். பெரிய சந்தோஷம் இருக்குது. பொறுமையாக நின்று அந்த காரியத்தையும் பண்ணும்போது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வைபோகலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள், சந்தோஷத்தை கொடுக்கணும் கொடுக்கக்கூடிய நாள், தன பிராப்தத்தை கொடுக்கக்கூடிய நாள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நாள். எங்கேயாரு அந்த நம்ம என்ன சொல்லுவோம், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல முக்கியமான இடத்துக்கெல்லாம் பிரயாணம் பண்ணிட்டு வரக்கூடிய நாள். நிறைய பேர் இன்றைய நாள் உணவுல பெரிய அளவுக்கு சமைச்சு அதாவது அசத்தக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள்ல அபாரமான வெற்றி, சந்தோஷம், மேன்மை எல்லாமே இருக்குது. ஆனால் உடம்பு லைட்டாக பார்த்துக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது லைட்டாக சின்ன சின்ன சளி தொந்தரவு இதெல்லாம் வந்துட்டு இருக்கும். பேச்சில் கவனமாக இருக்கணும். சம்டைம்ஸ் ஒரு சில பேருக்கு பல் சம்மந்தப்பட்ட, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். இன் ஜென்ரல் இந்த மாதம் முழுக்க அதை நான் சொல்லி தான் தீரணும், அப்படி தான் இருக்குது. பணம் எங்கேயும் கொடுத்து மாட்டிடாதீங்க, அதை மட்டும் பார்த்துங்க. லாபங்கள் நிறைய கொடுக்கக்கூடிய நாள், அபார லாபஸ்தானம்னு சொல்லுவோம். அது கண்டிப்பாக இருக்குது. பெரிய ஆனந்தத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம் மட்டும் கிடையாது, மாத்ருஸ்தானம். அந்த மாத்ருஸ்தானத்தில் சந்திரன்னா உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய, எப்படி உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய பூஜை நல்லா வேலை செய்யும். அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் பலனை கொடுக்கும்னு சொல்லலாம். ஏன்னா குரு பார்வையில் உட்காந்துருக்கு சந்திரன். சந்திரன்னா கண்டிப்பாக தாய், தாய் என்றால் மகாலட்சுமி, சரஸ்வதி. அதனால் இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய பூஜை அபாரமாக வெற்றி பெறும். சின்ன சின்ன மன சஞ்சலங்கள் இருக்கும், சின்ன சின்ன மனசு உடம்பு பாதிப்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்குமே தவிர ரொம்ப மோசம்னு சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கரு நீல நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு, அபாரமான ஏற்றம் உண்டு, நல்ல மதிப்பெண் வாங்குவீங்க, நல்ல மரியாதை கிடைக்கும். எதெல்லாம் விற்க முடியலையோ பிளான் பண்ணிங்கன்னா விற்றலாம். அட்வோக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் எல்லாமே காதுக்கு இனிமையாக வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். பொருளாதாரம் அபார வெற்றி, மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கிறது, ஏற்றங்கள் நிறைய கொடுக்கும், திடீர் பண வரவுகளை கொடுக்கும். ரெண்டாம் இடம்ங்கிறது வெறும் குடும்பஸ்தானம் மட்டும் கிடையாது, அது தனஸ்தானமும் கூட. அதனால் இன்றைய நாள் நல்ல பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அமோகமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பழ பழ வெள்ளை. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம், மிகப்பெரிய ஏற்றங்கள், உடம்பு நன்னா இருக்கிறது, எடுத்த காரியங்களை வெற்றியை கொடுக்கறது, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லாமல் பட்டு பட்டுன்னு முடியறதுங்கிற மாதிரி ரொம்ப அபாரமாக இருக்கும். எல்லா விஷயங்களும் என்னால் முடியும், இது என்னால் பர்ஃபெக்டாக செய்ய முடியுங்கிற எண்ணம் உருவாகும். நிறைய ஏற்றங்களும் மன சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். தெய்வ அனுகிரகம் நிறைந்து இருக்குங்க இன்றைய நாள் உங்களுக்கு. அதனால் நீங்கள் எந்த விஷயத்தை டச் பண்ணாலும் சரி கண்டிப்பாக நடக்கும். அபாரமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும், சுப பயணங்கள் ஏற்படும். உடம்பு ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடு இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். முழுக்க முழுக்க ஆன்மீக எண்ணங்களினால் அப்படியே ஃப்ளோட்டிங்கில் இருப்பீங்க. அதே மாதிரி நிறையா பேர் உங்கள் கூட கூப்பிட்டு பேசுவாங்க. மனசு அப்படியே நிறைஞ்சிருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபார திருப்தி, பயங்கர சந்தோஷம் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ஒரு விஷயத்தை நீங்கள் தொட்டிங்கன்னா போகிறோம், அந்த விஷயம் அந்தளவுக்கு நல்லா இருக்கும். செல்வ செழிப்பாக நிறைய விஷயங்கள் நமக்கு ஏற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றியை கொடுக்கும். நம்பிக்கை நிறையா உருவாகக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு கிஃப்ட்டு வரும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மனமகிழ்ச்சி மட்டும் கிடையாது, உடம்புடைய ஆரோக்கியமும் நன்னா இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபார திருப்தி, பெரிய சந்தோஷம். வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை கிடைக்கும். இன்றைய நாள் நிறைய பேர் பிரயாணம் செய்வீர்கள். பெண்களுக்கு மிக அதிர்ஷ்டகரமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு சில பேருக்கு லைட்டாக தலை வலி, வேதனைகள், டென்ஷன், ப்ரெஷர் இந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இதெல்லாம் பெரிய அளவுக்கு ஒன்றும் பாதிக்காது. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். சும்மா சும்மா விஷயங்கள்லாம், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நமக்கு ஒரு மாதிரி பண்ணும். கன்ஃபியூஷன் அவ்வளோதான். கோவம், ஒன்றும் புரியாத மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கன்ஃபியூஷன் தான், அவ்வளோதான். மற்றபடி நெகட்டிவாக சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே நல்லது நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோனு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.